ம் ஆ, ஆச்சாரியர் அஹ், திருநாவுக்கரசு ஐயா வந்து ஸ்ரத்தாவை பற்றி பேசியிருக்காங்க. அதை பற்றி அவங்க இருப்பாங்க கிளாஸ். ஸ்டார்ட். ஆ ஸ்டார்ட்.
உட்காந்துக்கிறீங்களா?
நின்றுக்கிறேன் நான்.
இல்லை, அது ஏதோ மறைக்கிறதுக்குள்ள
அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருசாச்சால் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ சுவாமி சங்கரானந்த குரவே நமக.
அவர் சாருக்கு.
எல்லாருக்கும் குட் ஈவினிங், மாலை வணக்கம். என்னுடைய பேர் திருநாவுக்கரசு. நான் இங்கே கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிஹெச்டியில் பி டெக் படிக்கிறதுக்காக வந்து அப்படியே இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஒரு கடந்த ஒரு நாலு வருஷமாக அப்பா கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் சுவாமி கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரத்தா. இந்த தலைப்பு வந்து முன்னாடி வேறு டாபிக் இருந்துச்சு, கரெக்டுங்களா? உப தலைப்புகள்னு வேறு டாபிக் இருந்துச்சு. அப்புறம் குரூப்பில் போடும்போது ஸ்ரத்தா அப்படிங்கிற டாபிக் வந்து சுவாமியே எல்லாருக்கும் அலாட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு இதில் ஒரு தகுதி இருக்குது அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அது ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கேம்ப் இருந்துச்சு. அந்த கேம்பில் நான் இங்கே குருகுலம் ஆரம்பித்ததுக்கு அப்புறத்துல அப்போ எப்போ நான் ஓடி வருவேன். இப்போது கேம்பில் டீ பிரேக் அப்போது எல்லோரும் போயிட்டாங்க. அவர் என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன இங்கே வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறப்ப சொன்னப்போ, சரி அப்போது அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பண்ணிகிட்டு இருக்கேன், அது கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் சூப்பராக பண்ண போகிறேன். அப்போது உன்னை என்ன தடை பண்ணுது அப்படின்னு கேட்டப்போ, இல்லைப்பா சின்ன சின்ன சில டவுட்ஸ்லாம் இருக்குது, அது எனக்கு உங்கள் கூட இருந்தால் நான் மேபி அதை நான் கிளியர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னபோது அவர் ஒரு சூப்பராக ஒன்று சொன்னார். டவுட் இருக்குது, அதை தான் கிளியர் பண்ண போகிறேன் அப்படின்னா அதெல்லாம் அடித்து உடச்சிட்டு அப்பயே முடிச்சுட்டு போக வேண்டியதானேன்னு அவர் சொன்னார். அப்போது வந்து எனக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம் இருந்துச்சு. அப்போது அந்த மாற்றத்துக்கு எனக்கு இந்த தலைப்பு வந்து இப்போ ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸ்ரத்தா, இதோட பேசிக் டெஃபினிஷன் அப்படி என்னென்னா பிலீஃப் அன்டில் வெரிஃபிகேஷன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிபார்க்கும் வரை உள்ள நம்பிக்கை. எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் இங்கே இருக்கிறவங்க இப்போ புதுசாக இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்கிறேன், அத்வைத வேதாந்த குருகுலம்னு ஒன்று இருக்குது, மலுமிச்சம்பட்டியில் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லிட்டேன் இந்த தகவலை. நான் சொன்னதுக்கப்புறம் கேட்குறவங்க யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, கேட்குறவங்க. இப்போ அந்த தகவலை கேட்குறவங்க வந்து அது சரியா தவறா அப்படின்னு முடிவு பண்ணணும். இல்லை அப்படின்னா இன்னொரு நிலையும் இருக்குது. அது என்ன நிலை அப்படின்னா சந்தேகத்திலே இருப்பாங்க. அப்படி ஒன்று இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே இருப்பாங்க. அப்போது ஒரு மனுஷங்கிட்டேருந்து இன்னொருத்தவங்க கிட்ட போகிற ஒரு தகவல் அது என்னவா நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ மலுமிச்சம்பட்டியில் அத்வைத வேதாந்த குருவில் இருக்குங்கிறது இங்கே சரி, கரெக்டு. அப்போது இந்த சரி அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுவோம் ஒரு விஷயத்த, இல்லை தவறு அப்படின்னு முடிவு பண்ணுவோம். ஆனால் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நம்ம முடிவு பண்ணாமல் அப்படியே சந்தேகத்திலே வச்சிருவோம். அந்த ஒரு விஷயம் வந்துட்டு என்ன இன்னொரு இதுலேயும் இருக்கும் நமக்கு. சரி மட்டும் இருக்குன்னு கிடையாது, தவறுன்னு இருக்குன்னு கிடையாது. அதை நம்ம வந்து ஒரு தாட், ஒரு ஐடியாவாக நம்ம வாங்கி வச்சுருப்போம். நம்ம இப்போது இப்போது நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தவங்க யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்துட்டாங்க, ஆமாம் மலுமிச்சம்பட்டியில் அத்வைத வேதாந்த குருகுலம் இருக்குது, இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்கு இது என்னவா மாறிடுச்சு அப்படின்னா ஒரு அறிவாக மாறிடுச்சு. முத முதல்ல நான் வந்து சுவாமி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம், குருகுலம்னு ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது எனக்குள்ள ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துச்சு, இப்படி இருக்கலாம். நம்ம இது வரையும் பார்த்துருப்போம், ஒரு குருகுலம்னா எப்படி இருக்கும், நமக்கு நிறைய கற்பனை இருக்கும். நான் குருகுலம் அப்படின்னாலே நம்ம வந்து எனக்கு வந்து அந்த காலத்துக்கு போயிடும், அப்போ மரத்துக்கு அடியில் அப்படிலாம் உட்காந்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. அப்போது அங்கே சொல்லிட்டாங்க. இப்போது ஃபங்க்ஷன் அப்போ நம்ம வந்து பார்க்குறோம், பார்க்குறப்போ அந்த வந்து பார்க்குறதுக்கு நான் ஒரு முடிவு பண்ணுறேன் இல்லைங்களா, அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நான் இங்கே வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை, அதாவது பிலீஃப் அன்டில் வெரிஃபிகேஷன், இது சரியா தவறா, இதில் சரி மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்த நம்ம சரியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது, இப்போ நான் இதே தகவலை வந்து நம்ம வேறு ஏதாவது தவறான ஒரு இது சொல்கிறப்போ, மலுமிச்சம்பட்டி இல்லாமல் நான் ஏதாவது வேறு ஏதாவது அட்ரஸ் எனக்கு தெரியாமல் மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னா அப்போ அந்த தகவல் தவறு. அத்வைத வேதாந்த குருகுலம் வந்து உக்கடம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த தகவல் வந்து அப்போ ஒருத்தவங்க கேட்டுட்டு போகிறாங்க, அது என்ன ஆகிடுது அப்படின்னா தவறாயிடுது. அப்போ ஒரு விஷயம் அது தவறுன்னாலும் சரி சரினாலும் சரி அது ஒரு அறிவு. ஆனால் இது கேட்டுட்டு நம்ம அதை என்னவாகவும் வச்சுக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையிலையும் நம்ம வச்சுக்கலாம். ஸ்ரத்தாங்கிறது வந்து இல்லை அப்படின்னா என்ன இருக்கும்? ஸ்ரத்தா இல்லை அப்படின்னா, இப்போ நான் ரீசெண்டாக நான் வந்து மதுரைக்கு போயிட்டு வந்தேன். இப்போ மதுரைக்கு போகிறப்போ பஸ் புக் பண்ணி நான் போயிட்டு வந்தேன். லெவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு நைட்டு மிட் நைட்டில் பஸ்ஸு போய் இறக்கி விடு, நாலு மணிக்கு இறக்கி விடுவான் அப்படின்னு நான் ரெட் பஸ்ஸில் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டேன். இப்போ இது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு எப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிவாக மாறும் அப்படின்னா, நான் அதை அனுபவிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆயிரும், ஆமாம் இந்த இந்த ட்ராவல்ஸ் ஜெட்லைன் ட்ராவல்ஸ் வந்து என்ன இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, அது எங்கே போகும், இத்தனை மணிக்கு பிஹெச் டெக் பிரிட்ஜு கீழே வரும், அது எங்கே போகும், மதுரைக்கு மூன்றரைக்கு ஆரப்பாளையத்துக்குள்ளே போய் என்னை இறக்கி விட்டாங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு அறிவு. அப்போது ஸ்ரத்தா அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா, ஒரு புதிய ஒரு விஷயமோ ஒரு புதிய முடிவோ நம்ம என்ன பண்ண மாட்டோம், எடுக்க மாட்டோம். அப்படிதானா? அப்படிதான் இருக்குமா? அப்போ இதுவரையும் நம்ம எடுத்த முடிவும் அது எப்படியா இருக்கும், ஒரு மாற்றமோ ஒரு முடிவோ எப்படி இருந்திருக்கும்? நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்ரத்தையோட எடுத்திருக்கோம். நம்ம ஸ்ரத்தை இருந்ததுனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாழ்க்கையில் ரொம்ப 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 இயல்பான ஒரு விஷயம் வந்து ஸ்ரத்தை. இது வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து விவேகம்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்த சரி தப்பு நான் பண்ணலாம் அப்படிங்கிறத எடுக்கிறத வந்து நம்ம விவேகம்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு முடிவு தேவைப்படுது இல்லைங்களா? ஆமாம், இதை நான் சொல்லிட்டாங்க, இதை நான் முடிவு பண்ணி இது நான் இருக்கு இல்லைன்னு செக் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஸ்ரத்தான்னு சொல்கிறோம். அப்போ ஸ்ரத்தா இல்லை அப்படின்னா உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நம்மளால் லைஃபை லீட் பண்ண முடியாது, இந்த வாழ்க்கையே நம்ம நடத்த முடியாது. கொஞ்சம் யோசித்து பார்க்குறப்போ, நான் இதை யோசித்து பார்க்குறப்போ ஆமாம் இல்லை, நம்ம இந்த லைஃபே நம்ம என்ன பண்ணியிருக்க முடியாது, ஸ்ரத்தா இல்லைன்னா லீட் பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. சரி, ரொம்ப ரொம்ப காமனான ஒரு டாப்பிக்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு காமனான டாபிக்னு இப்போ நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வாழ்க்கையில் இயல்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு நம்ம வந்து தனியாக டிஸ்கஸ் பண்ணணும்னு ஒரு இது வரும். அதாவது ஏன் நம்ம இதை வந்து இப்போ பேசணும், தனியாக எடுத்து டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ வழக்கமாக நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறோம் அப்படின்னா எங்கேயாவது இடத்துல காஃபி குடிக்கணும் அப்படின்னா ஒருத்தவங்க கிட்ட நம்ம கேட்போம், சார் இந்த கடையில் காஃபி எங்கே காஃபி நல்லா இருக்குன்னா கொஞ்சம் தூரம் போய் ரைட்டில் பாருங்கள், அங்கே ஒரு காஃபி கடை இருக்கும், நல்லாயிருக்கும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக நடக்கிற விஷயம். நம்ம இயல்பாக நடக்கிற விஷயத்தை அப்புறம் ஏன் டிஸ்கஸ் பண்ணணும்? ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அறிவை இன்னொருத்தவங்க கிட்டேருந்து படுறப்போ தான் நமக்கு என்ன பிரச்சனை வருது, நம்மளோட அகங்காரம் குறுக்க வருது. சாதாரண விஷயங்களுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அறிவுன்னு வந்துடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், இல்லை இல்லை இவன் சொல்கிறது கரெக்டாக இருக்காது, இது இவங்க சொன்னதுக்கு சேஞ்சாக இருக்குது, இதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம அகங்காரம் எங்கே குறுக்கிடுது அப்படின்னா இன்னொருத்தவங்க சொல்கிறப்போ, இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இன்னொரு அகங்காரம் சொல்கிற ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறப்போ நம்மளோட அகங்காரம் என்ன பண்ணுது, குறுக்கால வருது. கரெக்டுங்களா? நம்ம காலேஜிலலாம் நிறைய கிளாஸ் எடுக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன் நான், யாரா இவங்க இவங்க சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மென்டாலிட்டியில் இருப்பாங்க. அப்போது இதை இன்னும் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிளுக்கு பர்சனல் லைஃப்பில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ என்னோடய பிஸ்னஸ், நான் ப்ரீவியஸாக பண்ண ஒரு பிஸ்னஸில் நாங்கள் வந்து சின்ன பசங்களாக இருந்தோம். அப்போது இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு. அப்போது டிஸ்க நாங்கள் எடுத்த டிசிஷன் எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. நான் அப்போ சொன்னேன், இல்லை நம்ம கொஞ்சம் பொறுமையாக நம்ம போகலாம் அப்படின்னு நான் ஒரு இது சொன்னேன் அவங்கக்கிட்ட. அவங்க அதை அப்போ கேட்கல. அதனால எங்களுக்கு சின்ன சின்ன லாஸஸ்லாம் இருந்துச்சு. அப்போது நம்ம என்னுடைய இப்போ சார் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் எனக்கு லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிலாசபி அப்படிங்கிற அது மனுஷனுடைய மனசை எப்படி மாற்றும் அப்படின்னு சொன்னவர், ஆர் வெங்கடேசன் சொல்லிட்டு என்னோட physics sir, plus one plus two physics sir. அவர் ரொம்ப காமெடிக்குன்னு ஒன்று சொல்லுவார், இங்கே பாருங்கடா, இந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு இல்லை, எந்த பொண்ணு பின்னாடி நீ சுற்றக்கூடாது, நல்லா படித்து நீ நல்லா வேலைக்கு போன அப்படின்னா உன் திறமைக்கும் உன்னுடைய டிசிப்ளினுக்கும் ஏற்ற மாதிரி வருவாங்க. அவர் அப்பயே எனக்கு சொல்லிடுவார். அப்போல்லாம் கல் நாங்களாம் அப்புறம் கலாய்ப்போம் அவரை, பாரு அவர் ஆக்சுவலி லவ் மேரேஜும் கூட, அது எங்களுக்கு தெரியும், அதனால நாங்கள் அவரை கலாய்ப்போம், பாரு இவர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட வந்து இப்படி இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளோலாம் பேசிட்டு
ஆனால் அதில் இருக்கிற உண்மை நமக்கு தெரியுது. ஆனால் அந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா அது குறுக்கிடுது நமக்கு, கரெக்டுங்களா? சரி, இது வந்து ரொம்ப பர்சனலாக சொன்ன விஷயம். ஆனால் இப்போ பேசிக்காக நம்ம வாழ்க்கையில் எல்லாரையும் வந்து பார்க்குறப்போ சிலர் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பார்க்குறோம், அது நியூஸில் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம். அவங்களுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்க, நம்ம சுவாமியை பார்த்தே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களுடைய ஸ்ரத்தை என்னவா இருக்குது? சரியான விஷயத்தில் இருக்குது. இப்போ ஸ்ரத்தை இல்லைங்கிற இங்கே விஷயமே கிடையாது. ஸ்ரத்தையை நம்ம எங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது, தவறில் வைக்கிறோமா அப்படின்ட்டு.
சரியில் வைக்கிறோமா தவறில் வைக்கிறோமா?
அப்போ முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்லை, ஒருத்தவங்க ஒரு டவுன்ஃபால் ஆகுறாங்க அப்படின்னாலும் ஸ்ரத்தை தான் காரணம். ஆனால் அவங்க எங்கே வச்சுருக்காங்க? வேற ஏதோ ஒரு தப்பான விஷயத்தில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான்.
சந்தேகத்துலேயும் வச்சுருக்கலாம்.
ஆ சந்தேகத்துலேயும் வச்சுருக்கலாம். படிக்கிற நேரத்தில் படிக்காமல் அவங்க தொழில் பண்ணலாம், இல்லை அவங்க விளையாடலாம். ஆனால் அது இல்லாமல் அவங்க அந்த டைமில் வேறு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ அவங்களால முன்னேற்றம் அடைய முடியாமல் இருக்குது. இப்போது ஸ்ரத்தைங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி இயல்பான வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் அப்போ ஏன் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, அகங்கார அறிவுங்கிற ஒரு விஷயம் வரும்போது என்ன ஆகுது? அகங்காரம் குறிப்பிடுது. சரி, ஓகே, இந்த வார்த்தையை நான் எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னா, நான் வந்து நம்ம சாஸ்திரத்துலேருந்து தான் நம்ம இந்த வார்த்தையை எடுத்திருக்கோம். ஸ்ரத்தாங்கிற வார்த்தை நமக்கு சாஸ்திரம் தான் கொடுத்துருக்கு.
சாஸ்திரம் நமக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. என் குழந்தை, எனக்கு பையன் பிறந்திருக்கான், பத்து மாதம் ஆச்சு. அவர் பிறந்தப்ப யோசிப்பேன் என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு புக்கெல்லாம் இருக்கும், சுவாமியோட புக்கு அதில் இருக்கும், இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வளகாப்புலேருந்து பிறந்ததுலேருந்து என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிற சடங்குகளை பற்றின இது இருக்கும், சாஸ்திரம் நமக்கு சொல்லியிருக்கு. யாகங்களை பற்றி நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. கோயிலில் என்னென்ன சடங்குகள் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணுறப்போ நான் எங்கள் அப்பா நிறைய கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போ அந்த கும்பாபிஷேகங்கள் முறைகளை பற்றியும் சொல்லியிருக்கு, அதில் யூஸ் பண்ணக்கூட மந்திரமும் சொல்லியிருக்கு. ரொம்ப முக்கியமாக உபநிஷத்தில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, எல்லா துன்பத்துலேருந்தும் உனக்கு விடுதலை, எல்லா துன்பத்துலேருந்தும் உனக்கு விடுதலை அப்படின்னு நமக்கு சாஸ்திரத்துலேருந்து சொல்லியிருக்கு. இப்போ எல்லா துன்பத்துலேருந்தும் விடுதலை அப்படிங்கிறது வந்து இப்போ நான் சொல்கிற ஒரு தகவல், கரெக்டுங்களா? இப்போ நான் சொல்லியிருக்கேன் எல்லா துன்பத்திலிருந்தும். இப்போது இது இன்னொருத்தவங்க நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கேட்குறாங்க, அப்படியா அது எப்படி எல்லா துன்பத்துலேருந்தும் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ இது அவங்க என்ன பண்ணணும்? ஆராய்ச்சி பண்ணணும். கேட்குறவங்க இது சரியா தவறான்னு ஆராய்ச்சி பண்ணணும். சாஸ்திரம் படிக்க படிக்க நமக்கு வந்து ஒரு ஆச்சரியம் இருக்கும், எனக்கு வந்து பெருமையாகவும் இருக்கும், நமக்கு இப்படி ஒரு பொக்கிஷன் நமக்கு கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில விஷயங்களில் நம்ம கேள்விப்படுறப்போ அடடா என்ன இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி சில மனிதர்கள் செய்த சில விஷயங்கள் அப்படிங்கிற நம்ம ஆச்சரியப்படுவோம் நம்ம. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, சாஸ்திரம் தான் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ இந்த கேள்வியை கேளுன்னு சொல்லுது. உன்கிட்ட சொல்கிற விஷயத்த நீ என்ன பண்ணாத, அப்படியே எடுத்துக்காத. எனக்கு இது வந்து என்னைய சுவாமி கூட ட்ராவல் பண்ண வச்சதுக்கு இது ரொம்ப முக்கியமாக. ஏன்னா நான் ஒரு யங்ஸ்டராக இருந்தேன் அப்போது, இப்போ யங்ஸ்டர் தான், அப்போ இன்னும் நான் சின்ன பையனாக இருந்தேன், ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன் நான். அப்போ வர்றப்போ அப்போது நான் பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லா சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. அப்படிங்கிறப்போ இந்த ஒரு வார்த்தை எனக்கு வந்து யோசிக்க வச்சுது, என்னடா, ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல சப்ளையர்ஸ்க்கு நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறப்ப போகும்போது எங்களுக்கு பெருசாக ரெஸ்பெக்ட் கிடைக்காது. நாங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நாங்கள் கொடுக்குற ஆர்டர் வால்யூம்ஸை வச்சுட்டு சரி ஓகே அடுத்து அடுத்த இடம் வர்றப்போ கூல்ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் இருக்கும். பட் ஃபஸ்ட் டைம் போகிறப்போ இந்த இது இருக்கும், நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் சுவாமிக்கிட்ட வரும்போது என்னடா நீ கேள்வி கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன்னே இருக்கும். நான் இனிஷியலாக ரெண்டு கிளாஸ் போகும்போது ரெண்டாவதாக நான் போனதுக்கான ஒரே காரணம் இந்த மாங்காய் சுண்டல் ஒன்று கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏ அப்போ நான் பேச்சுலராக வேறு இருந்தேன்னா, ஸோ எனக்கு வந்து அம்மா சாப்பாடு டேஸ்ட் வந்து எனக்கு தெரியல, மறந்துருச்சு. அது வந்து எங்கள் அம்மாவை ஞாபகப்படுத்துச்சு. சரி நம்ம மறுபடியும் போய் என்ன பண்ணால் அவங்க ஃப்ரீயாக ஸ்நாக்ஸ் தருவாங்க, இப்போ மோர், வெயில் காலத்தில் மோர் தருவாங்க, பனி காலத்தில் டீ வரும். இப்போ மோர், நான் வெயில் காலம் மோர் கொடுத்தாங்க. எனக்கு ரெண்டுமே அம்மா ஞாபகம் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால சரி போகலாம். ஆனால் அதுக்கு அடுத்து நான் போகணுன்னு முடிவு பண்ணதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, என் சாஸ்திரமும் சொன்னுச்சு, என் குருவும் சொன்னாங்க, உனக்கு என்ன டவுட் இருக்கோ நீ என்ன பண்ணு, அப்படியே எடுத்துக்காதன்னு சொன்னாங்க. அவங்க அதை டிமாண்ட் பண்ணாங்க, எடுத்துக்காத. இப்போ சாஸ்திரத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நான் அது என்ன சொல்லுதுன்னா, இப்போ இது நம்ம கேட்கும் போது மற்ற அறிவில் நம்ம வந்து என்ன குறுக்கால வர்றாங்க, ஒரு ப்ரொஃபஸர் கேட்டாங்கன்னா நம்ம நான் கேட்டிருக்கேன் நிறைய கொஷின்ஸ் கேட்குறப்பெல்லாம் இல்லை அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் வா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு கிளாஸில் நான் கேட்குறப்போ அது எனக்கு புரியுது, அவங்க ஹர்ட் ஆகுறாங்க நம்ம கேட்குற கொஷினில், அப்போ நம்ம வந்து அப்புறமே நம்ம தனியாக கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இது நம்ம ப தனியாக பார்க்கும் போது நமக்கு இது நம்ம பண்ணக்கூடாது போல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எது நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நினப்பு வருதோ அதே தான் சாஸ்திரமும் சொல்லுது, அதே தான் குருவும் நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, நீ கேள்வி கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதில் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன இந்த சனிக்கிழமை லாஸ்ட் கேம்பில் நான் பார்த்தேன், அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு இது தெரியல, எனக்கு இதுதான் நடந்திருக்கு. ஏன்னா அவர் அப்படி சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ உரிமையாக நம்ம கிட்ட சொல்கிறாரு, அப்போ நம்மளும் சில டவுட்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க ஆரம்பித்தேன் நான். அப்போது எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடச்சிது. ஓகே, நம்ம என்னென்னலாம் டீல் பண்ணணும், எது இதெல்லாம் டீல் பண்ணக்கூடாது, எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறையா பேர் இங்கே வரும்போது இல்லை அதை கேட்கும் போது பேசிக்காகவே அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் தெரியும், இல்லை இதை நான் முன்னாடியே படிச்சிருக்கேன், இல்லை இதை நான் வேற ஒருத்தவங்க கிட்ட படிச்சிருக்கேன், இதுக்கு இது அர்த்தம் இல்லை, இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது ப்ரீ ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் சொல்லலாம், முன்முடிவுன்னு சொல்லலாம், இல்லை அகங்காரம் நமக்கு வந்து ஜாஸ்தியாக நிற்கிது அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லலாம். அப்படி இல்லாமல் ஸ்ரத்தாங்கிறதோடைய விஷயம் என்ன அப்படின்னா, அதில் நம்ம வந்து கம்ப்ளீட் சரண்டர் அப்படிங்கிறது அது அடுத்த ஸ்டேஜ், ஸ்ரத்தாவோடைய அடுத்த ஸ்டேஜ். ஆனால் இனிஷியலாக நம்ம வர்றப்போ, ஏன்னா அத்வைத வேதாந்த குருகுலம்னு போட்டுட்டு இது போட்டிருக்காங்க, எனக்கு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆன்மீக தேடலின் நிறைவிடம், நீ ஃபைனலாக இங்கே தான் நீ வந்தாகணும்.
நிறைவிடம்.
முருகவேல் சார் கடைசியாக இங்கே வந்த மாதிரி நீ ஃபைனலாக இங்கே தான் வந்தாகணும்.
அப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம், ஆன்மீக தேடலை நிறைவிட நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு அறிவில் வந்து நின்று ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. இப்போ இது சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம இங்கே வந்து சுவாமிகிட்ட நம்ம வந்து பேசிக்கான ஆன்மீக டவுட்டு கேட்டாலே அவர் வந்து சொல்கிற பதிலில் நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும்.
சரி
ஆமாம், இவங்க சொல்கிறது வந்து நம்ம கேட்கலாம், ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது குருவின் மீது அப்போ இந்த சனிக்கிழமை வரையும் சொன்னேன். அப்போ உண்மையாலுமே என் வாழ்க்கையை வந்து எப்படி பிரிக்கலாம்னா, சனிக்கிழமை அந்த December initial date five six அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அதுவும் அதுக்கு இல்லை, லாஸ்ட் மந்த் இருபத்தெட்டு இருபத்தொம்போது நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு டேட்டு. இப்போ நவம்பர் இருபத்தெட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் அப்படிங்கிறது என்னுடைய லைஃப்பை பிரிச்சுக்கலாம். அப்போது ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, அப்போ நான் என்னவா இருந்தேன்னா கூ ஸ்ரத்தாவாக இருந்தேன். இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் எனக்கு வந்து இது ஓகே, இந்த டாபிக் வந்து நமக்கு கண்டிப்பாக இது பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கொடுத்துச்சு. இது என்ன அப்படின்னா, விசாரிக்காமல் அப்படியே ஆமாம் சுவாமி நீங்கள் சொன்னதெல்லாம் சரி, நான் அப்படியே ஏற்றுக்கிறேன், நான் அதை விசாரிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக விடுதலை கிடைக்காது.
கிடைக்காது.
இதை நான் எழுதி வேணாலும் தரேன். இதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அப்போது நான் சில விஷயங்கள் அப்போ கேள்வி கேளுன்னு சொல்லும் போதும் அங்கே சேகர்ஜி இருப்பார் கேள்வி கேட்குற இடத்துல, அவர் கேட்குறதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அங்கே கேட்குறப்போ இன்னொன்று நம்ம நினைக்கிற கேள்வியை அவங்க கேட்டுருவாங்க. அப்போது ஆனால் நம்ம ஒரு பயம், நம்ம கேட்குற கேள்வி வந்து சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமா, வார்த்தை மாறி எதுவும் வந்துருமா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம இயல்பாக பேசுறதுங்கிறது வேற. நமக்கு எனக்கு தெரியுது உயர்ந்த கல்வியை கற்றுக்கிட்டு இருக்கோம் நமக்கு தெரியிறப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. நான் அந்த சனிக்கிழமை வரையும் இது என்ன கேள்வி அப்படிங்கிறது எனக்கு அதே மாதிரி டெக்னிக்கல் டவுட்ஸ் இல்லை. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் சிருஷ்டி பொய்யான்னு கேட்டால் ஆமாம் பொய்ன்னு எனக்கு ஒரு இது இருக்குது. நீ பிரம்மமான்னு கேட்டால் ஆமாம் நான் பிரம்மம்னு அதில் அறிவுலலாம் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஆனாலும் எனக்கு இது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்போது நான் என்னவா இருந்தேன் அப்படின்னா, நான் நிதித்தியாசனம் பண்ணுறதுலேயும் நான் யோசி நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, டெக்னிக்கல் வேர்ட்ஸை பற்றி மட்டும் யோசிக்கிறது நிதித்தியாசனம்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதாவது இப்போ இப்போ ஸ்ரத்தாங்கிறத நான் இப்போ யோசித்து தான் சுவாமிகிட்டலாம் ஐடியா கேட்டுட்டு ஒரு சில ஆடியோஸ்லாம் கேட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணி தான் நான் இது பண்ணேன். இப்போ ஸ்ரத்தாங்கிறது ஒரு டெக்னிக்கல் வேர்டு, அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம இங்கே கொடுக்குறோம். ஆனால் நான் வண்டியை எடுத்துகிட்டு போனேன்னா எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும் என் மைண்டில், இது பண்ணணும், இது நம்ம பண்ணலை, அடுத்த மாதத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ நான் நிதித்தியாசனம் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, சரி நம்ம பண்ண வேண்டியது வந்து நமக்கு தெ தெரிஞ்சுக்கிற டெக்னிக்கல் டவுட்ஸை மட்டும் நம்ம கிளியர் பண்ணிக்கிறது போலன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதனால நான் எக்ஸ்பிரஸும் பண்ணல. அந்த டவுட் எனக்கு இருக்குது, யாருக்கிட்டையும் நான் எக்ஸ்பிரஸும் பண்ணல. சுவாமி அன்னைக்கு கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சுது, நமக்கு இருக்கிற டவுட்ஸு அது டெக்னிக்கலோ இதுவோ கிடையாது. நமக்கு டவுட்டுன்னு ஒன்று இருந்துருச்சு அப்படின்னாலே சுவாமிகிட்ட நம்ம ஸ்ரத்தையோடு போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா, ஆனால் அதுலேயும் நமக்கு இருக்கும். நம்ம போயிட்டு மலுமிச்சம்பட்டியிலேருந்து உக்கடத்துக்கு எப்போ பஸ் வரும்னு கேட்கக்கூடாது, அது ஒரு டவுட்டு தான். உண்மையிலுமே அதுக்கு டவுட் இருக்கும். இப்போ டவுட்டு கேட்குறதுக்கும் நமக்கு வந்து இது இருக்குது. அப்போ டவுட்டு கேட்கணும் அப்படின்னா, இப்போ நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, எனக்கு நான் சரி நான் முடிவு பண்ணேன், சுவாமி சொல்லிட்டாங்க எனக்கு என்னென்ன டவுட்லாம் இருக்கோ எல்லாமே நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறப்போ நான் யோசிக்க யோசிக்க சில விஷயங்கள் அதுவே எனக்கு மறைஞ்சிருச்சு. ஆமாம், இது நான் தான் மாற்றிக்கணும், இது இன்னொருத்தவங்களை போய் நான் மாற்ற சொல்லக்கூடாதுன்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஆனால் ஒரு மூணு நாலு கொஷின் எனக்கு வந்து நின்றுச்சு அப்படியே. இது வந்து எனக்கு வேறு யாருக்கிட்டையும் பதில் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கொஷின்லாம் வர்றப்போ நான் வந்து கூஸ்ரத்தாவாக இருந்த எனக்கு வந்து ஸ்ரத்தாவாக மாறுச்சு.
ஸ்ரத்தா
அப்போது இங்கே நீங்கள் எல்லாரும் என்னை விட பெரியவங்க. எனக்கு இருக்கிற பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, என்னுடைய டவுட்டு அது ரொம்ப பர்சனலாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா டெக்னிக்கல் டவுட்டாக இருந்தாலும் சரி, அதை நான் வந்து ஸ்ரத்தையோட குருக்கிட்ட போய் நம்ம கேட்குறப்போ அது பறந்து ஓடி போகிறது வந்து நமக்கு அந்த பிரச்சனை எப்படி ஓடி போகுதுங்கிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போது இங்கே நான் ஒரு ரெக்வஸ்ட் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் வைக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிற டவுட்டை ரொம்ப அழகாக நீங்கள் யோசிக்கவும் கற்றுக்கணும். நான் அதை தான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக. அப்போ டவுட்டுன்னு ஒன்று யோசிக்கிறப்போ அது எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதே எனக்கு, ஏன்னா சும்மா அப்படி யோசிச்சுட்டு அப்படியே போய் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது தெளிவாக வராது. சேகர்ஜி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவார், எழுதி வச்சிருப்பார் அவர், இந்த டவுட்டு இப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரிக்கு வரி எழுதி வச்சிருப்பார். அப்போது நானும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன் என் டவுட்டை. அந்த டவுட்டை ப்ரிப்பேர் பண்ண பண்ண எனக்கு சில விஷயங்கள் அப்போவே தெளிவு கிடச்சிது. சில விஷயங்கள் எனக்கு சுவாமி கிட்ட வந்து கேட்டோன்னே எனக்கு ஆமாம் சரி இப்படி நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிது. ஸோ அதுதான் நான் அங்கே ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கணும்னு நினச்சிட்டு. And thank you thank you.
கூ ஸ்ரத்தாலேருந்து என்னவா மாறிச்சு?
Shraddha
ஸ்ரத்தா ம்
ஸ்ரத்தாவா மாறிச்சு.
அது அடுத்த ஸ்டேஜில் சரணாகதின்னு போகும்.
கூ ஸ்ரத்தாங்கிறதுக்கு மீனிங் என்ன சொல்லுங்க ஒரு முறை திரும்ப சொல்லுங்க.
கூஸ்ரத்தாங்கிறது
அதாவது குருட்டுத்தனமாக ப்ரூட் ஃபோர்ஸாக அதை
அப்படியே அப்படியே நம்புறது.
குருட்டுத்தனமான நம்பிக்கை,
புரிஞ்சுக்க
ஆஸ் it is அப்படின்னு.
ம் அப்படியே எடுத்துக்கிறது,
அதாவது சுவாமி நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கு,
சாமி, அது யார் சொன்னது? கூ ஸ்ரத்தாங்கிற வேர்டு உங்களுக்கு எப்படி கிடை எப்படி கிடைச்சது?
அப்படியே குருட்டுத்தனமாக எடுத்துக்கிறது. ம்
சுவாமி தான் சொன்னாங்க.
ம்
கேட்டேன், அவர்கிட்ட தான் கேட்டேன். கண்டன்லாம் வருது தான், நான் சும்மா.
ரொம்ப அருமை சுவாமி, ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப தெளிவாக.
நீங்கள் பேசுகிறீங்களா சார்? நீங்கள் பேசுகிறீங்களா? வேறு
கேள்வி கேள்விகள் ஏதாவது
ராஜா சார்,
கே கேள்வி
இருந்தால் கேட்க.
ஆ கேள்வி ஸ்ரதாவில் ஏதாவது உங்களுக்கு கொஷின் இருந்தால் கேட்கலாம்.
அதை ஆஃப் பண்ணிட்டுனா ஆஃபா ஆஃபா.
ஏதாவது கொஷின் இருந்தா?
ஆ கொஷின் இருந்தால் ஸ்ரதாவில் இருந்து கேட்கலாம். நீங்கள் உட்காருங்க, அப்படி உட்காருங்க.
என்ன கொஸ்டின்னா,
ம்
கால் கால் பார்த்து ஆ
ஸ்ரத்தா வந்து நீங்கள் பியாண்ட் the subject போயிருக்கீங்க.
ம்
சப்ஜெக்டில் ஸ்ரத்தா வைக்கணும்.
ம்
அதாவது அவர் சுவாமி சொன்ன அந்த இந்த ச சப்ஜெக்ட் இருக்குல்ல, நிறைய கொடுத்துருக்காரு.
ம்
ஏதோ ஒரு டாப்பிக்கில் இது மேலே ஸ்ரத்தா வைக்கலாமா?
குருவின் மேலே சத்தா வைக்கணும்.
குருவின் மேலே இல்லை, அவர் சொன்ன பாயிண்ட்டு,
ஆ
சாஸ்திரத்துல சொல்றது.
ம் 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 ஓகே.
அதாவது அவர் சொன்ன வந்து சாஸ்திரம், அவர் சொன்ன சாஸ்திரத்தில் ஏதோ ஒரு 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 பாயிண்ட் பிடிங்க, ஏதோ பாயிண்ட் பிடிச்சிட்டு அந்த பாயிண்ட்டை நீங்கள் கோலாக வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
இது மேலே ஸ்ரத்தா வைக்கலாமா? நிறைய இருக்குல்ல, நிறைய மெனி திங்ஸ். ஏதோ ஒரு இதை வச்சுக்கிட்டு அது இது மேலே ஸ்ரத்தா வைக்கலாமா, இது மேலே ஏன் ஸ்ரத்தா வைக்கக்கூடாது, ஸ்ரத்தா வச்சா என்ன ஆகும், இப்படி ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ம் புரியுது.
இது வந்து இது இது வந்து நீங்கள் வந்து இது
ஜென்ரலாக கவர் பண்ணியிருக்கேன்.
அவு அவுட்லைனாக கவர் பண்ணிட்டார் அவர்.
ஜென்ரல் அவுட்லைன் தான் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இல்லை.
நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு அவர் சரி தவறு அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த அங்கே போட்டிருந்தாங்க இல்லைங்களா,
இல்லை புரியுது.
ஆ
அதிலே பதிஞ்சிருது. ஆனால் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லணுன்றது தான் உங்களோட விருப்பமாக இருக்குது. ஆ
இல்லை புரியுது.
ஆமாம், அந்த சப்ஜெக்ட்லேருந்து சப்ஜெக்ட் தான் இருக்கணும், சப்ஜெக்டை விட்டு வெளியே போகக்கூடாது எப்பயுமே. சப்ஜெக்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு அட்வைசபிளாக சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ வா
நல்லா பண்ணுவாங்க அடுத்ததில்.
ஆ ஆமாம், அடுத்தது நீங்கள் அந்த சப்ஜெக்டை பிடிச்சிக்கிங்க, ஏன்னா அது
நான் கண்டிப்பாக
அதான் சார் இதை சொல்கிறாங்க.
உங்களுக்கும் நல்லதாக இருக்கும். வந்து இது கொடுக்குறாங்கல்ல, வந்து தலைப்பு கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கும் வந்து ஓ அந்த சப்ஜெக்ட் விட்டு பையன் வந்து போகலை, கரெக்டாக பேசுகிறாரு.
போகலை.
எந் எந்த மீட்டிங்காக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் இதுதான் பார்ப்பாங்க, அவர் சப்ஜெக்ட்டு பேசுகிறாரா, சப்ஜெக்ட் விட்டு வெளியே பேசுகிறாரா, அதுதான்.
ம் புரியுது.
அவர்
அதனால் நீங்கள் ஏதோ ஒரு டாபிக் எடுத்துங்க,
Based on
ஒரு
எனி டாபிக்.
audience.
Subject வந்து கரெக்ட் சார், ஆனால் சப்ஜெக்டில் டெப்த்தாக போனாரான்றது தான் அது பாயிண்ட் பண்ணி சொன்னார்.
ஆ ஆமாம், என்ன என்ன டாபிக் எடுக்கிறோங்கிறது தான் விஷயம்.
அதான்
அந்த டாப்பிக்கை கரெக்டான டாபிக் எடுத்துகிட்டு அது மேலே ஸ்ரத்தா வைக்கலாமா, ஏன் ஏன் ஸ்ரத்தா வைக்கணும், இது மாதிரி பல கேள்வி, ஒரு ஒரு ஏழு எட்டு கேள்வி அப்படியே நீங்களே மனசில் ப்ரிப்பேர் பண்ணிங்க. வச்சா என்ன ஆகும், அது நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அப்படியே ரிசல்ட்டு கொண்டு வந்து இந்த காரணத்தினால ஸ்ரத்தா வைக்கணும் அப்படி அப்படி முடி முடிக்கணும்.
எது மேலே வைக்கணும். புரியுது.
Topic wise at the max வந்து நீங்கள் வெளியிலே போகல. அந்த சார் சொன்னது என்னென்னா டெப்த்தாக
ஆமாம்.
ஆ புரியுதுல்ல.
வரணும், சாஸ்திரத்தில் இருக்கிறத வச்சு ஃபைண்ட் ஆ இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எக்ஸாம்பிளாக சொல்லிட்டா இன்னும் கொஞ்சம்
இது ஓகே தான், நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸே இது.
ஆ.
இல்லை. இந்த யம தர்மராஜார்கிட்ட
சுவாமி வந்து எப்பயுமே ஸ்ரத்தாவான் லப்தை ஞானம் அப்படின்னு ஞானம்.
ஞானம். ஆமாம்.